அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் வந்து பார்த்தீங்க சொன்னால், ஒரு பெண் ஒருவர் கனடாவில் ஒரு ஆப்பிரிக்க இனத்தவரை திருமணம் செய்து விட்டார் அப்படி என்று சொல்லி இந்த சமூக ஊடகங்களில் ஒரு விடயம் ஒன்று பெரிய ஒரு பேசு பொருளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கும், அல்லது வந்து இதனுடைய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பதை கடந்து, நீங்கள் கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறீர்களா இல்லையா, அல்லது வந்து இங்கே வெளிநாட்டில் இருக்கின்ற பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் வேறொரு நாட்டவரை திருமணம் செய்வதை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லையா அப்படின்ற கருத்தை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டுமில்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. அண்மையில் கனடாவில் ஒரு திருமணம் நடைபெறுகின்றது. இந்த திருமணம் அவருடைய பெற்றோர், அதாவது க அந்த பெண்ணினுடைய ஆணுடைய பெற்றோருடைய சம்மதத்தோடு இந்த திருமணம் நடைபெறுகின்றது. இது சம்பந்தமாக அவருடைய அந்த பெண்ணினுடைய தாயார் ஏற்கனவே அவருடைய வலையொலியில் வந்து இந்த சம்பந்தமாக செய்திகளை பகிர்ந்திருந்தார். தன்னுடைய மகள் வந்து இன்ன இந்த இனத்து ஆணை வந்து காதலிக்கிறார், திருமணம் செய்ய இருக்க விரும்புகிறார், தன்னுடைய மகள் மீது அளவுக்கு அதிகமான பாசமாக இருக்கிறார். ஆனால் இது சம்பந்தமாக என்னுடைய மகள் க ஒரு வருடங்களுக்கு முன்னர் இதனை என்னிடம் சொல்கின்ற பொழுது அந்த நேரம் அதனை கடந்து விட்டேன். அதுக்கப்புறமாக சரி காலங்கள் போகின்ற பொழுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமாக என்னுடைய மகளும் அந்த மகளினுடைய க காதல் க காதலனும் வந்து இருவருமே வந்து அந்நியோன்யமாக இருப்பது மட்டுமில்லாமல் அந்த அவர்களுடைய அந்த காதலனுடைய வீட்டாரும் எங்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக பயணிப்பது மட்டுமில்லாமல் என்னுடைய மகள் மீது அன்பு பாசம் செலுத்துவது மட்டுமில்லாமல் எங்கள் வீட்டை வளர்கின்ற எங்களுடைய செல்ல பிராணியாக இருக்கின்ற நாயோட கூட அளவுக்கு அதிகமான அன்பினை குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து வழங்குகின்ற பொழுது அதுக்கப்புறமாக நானே என்னை மாற்றி விட்டேன், என்னுடைய மகளுக்கு நானே திருமணம் செய்து கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லியும் அதுக்கப்புறமாக திருமணம் இடம்பெற்றது. இந்த திரு திருமணத்துக்கான புகைப்படங்கள் எல்லாமே அவருடைய வலையொலி அல்ல சமூக ஊடகம் ஃபேஸ்புக்கில் வந்து பகிர்ந்திருந்தாங்க. இதை நீங்கள் எல்லாருமே காணக்கூடியதாக இருந்தது. அதுக்கப்புறமாக இது ஒரு பேசு பொருளாக மாறி இருந்தது. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். உண்மையில இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பலருக்கு வந்து ஒன்றில் வைத்தறிச்சலா அல்லது வந்து ஒரு வேற்று இனத்தவர் ஒரு கருப்பினத்தவருக்கு வந்து எங்களுடைய தமிழ் பெண்ணை வந்து திருமணம் முடித்து விட்டார்கள் அப்படின்ற பிரச்சனையா, அல்லது அந்த குறிப்பிட்ட தாயார் ஒரு ஊடகவியலாளராக இருப்பது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தாயார் வந்து ஒரு சமூக பற்றாளராக இருக்கிறார். அதன் அதனால் வந்து இருக்கின்ற ஏனைய நபர்களினுடைய தூண்டுதல்களாக ஏதோ ஒரு காரணம், அதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக ஊடகங்கள், முகப்புத்தகங்களாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், அல்லது டிக்டாக்காக இருக்கலாம், இதில் எல்லாமே குறிப்பிட்ட அந்த ஆண் பெண்ணினுடைய புகைப்படத்தை எடுத்து அதுக்கான எடிட்டிங் எல்லாமே செஞ்சு வேறு வேறு மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட தாயார் வந்து அந்த பெண்ணினுடைய தாயார் தன்னுடைய உள்ள கிடக்கைகளை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அதாவது வந்து நிறைய பேர் இப்படியே ஒரு விஷயத்தை வந்து பகிர்கின்ற பொழுது உண்மையில் ஒரு தனிப்பட்ட ரீதியான தாக்குதல் யாருமே செய்ய முடியாது. என்ன காரணம்னு சொன்னால் அது குறிப்பிட்ட ஆணுக்கும் குறிப்பிட்ட பெண்ணினுடைய விருப்பம், குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெற்றோரும் குறிப்பிட்ட ஆணினுடைய பெற்றோரும் சம்மதித்து திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அந்த பெண் குழந்தை ஆணை திருமணம் செஞ்சிருக்கிறதுல வந்து சந்தோஷப்பட வேண்டும். வெளிநாடுகளில் ஏற்கனவே கனடாவில் பெண்ணை பெண்ணை பெண் பெண்ணை திருமணம் செய்த விஷயம் வந்து ஏற்கனவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த புதிய ஒரு கலாச்சார பின்னணி போகிறது, அதாவது வந்து ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கிறது, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிறது, இப்படியான ஒரு சம்பவங்கள் இருக்கிறது. குறிப்பிட்ட பெண் பெண் இலங்கை தமிழரை விரும்பவில்லை, காதலிக்கவில்லை, வேறொரு நாட்டவரை காதலித்து விட்டார். அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தாயார் வந்து ஒரு சமூக பற்றாளராக இருக்கார், சமூக போராளியாக இருக்கிறார், சமூகத்துக்கான தன்னுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருக்கார். இதன் விளைவாக அவர் மீது, தாயார் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு பிரச்சனையா, அல்லது குறிப்பிட்ட அந்த ஆண்மகன் எங்களுடைய இலங்கை பெண்ணை திருமணம் முடித்து விட்டார்னு சொல்லி அந்த ஆண் மீது இருக்கின்ற பொ பொறாமையா, இது எதை எப்படி கடந்து போவது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் எல்லாருமே பொறாமையான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இது ஊடகங்களில் பெரிதாக வர இல்லாவிட்டாலும் சமூக ஊடகங்களாக இருக்கிற முக புத்தகங்களில் வந்து ஒவ்வொருவருமே அதை வந்து ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை, திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை வந்து பகிர்ந்த பகிர்ந்திருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் அவங்களுடைய தாயார் மனமா உருகி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த காட்டேரிகளினுடைய கக்கல்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பதில் எழுதணும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனாலும் தன்னுடைய தோழமைகள் மதித்து தன்னை எழுத சொல்லுகின்ற மாதிரி தான் இதனை எழுதி கொள்கிறேன், அவர்கள் சொல்வதனால தான் இதனை எழுதி கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தோழமைகளாக எல்லாரிடம் வந்து நான் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், கண்டதை எல்லாம் கொட்டுகின்ற கடுசறைகளை வந்து கண்டு கொள்ளாதீர்கள், கலங்காதீர்கள்.
கட்டி கத்தி கத்தி யாருக்குமே வந்து எந்த நன்மையும் செய்யாமல் குட்டைக்குள்ளே அழுக்கிய தின்று கத்தி கத்திய சாகுகின்ற தவக்கலையை போன்றவர்களுக்கு பதில் எழுதுவது வீண் வேலை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தாயார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என் கருத்துக்களோடு நேரில் மோத துணிவில்லாத எதிரிகளே அல்லது எதிரிகளின் கைக்கூலிகள் அவர்களுடைய ஈனச் செயல செயல்கள் அவர்களின் இயலாமையை வந்து காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியும், சாக்கடை பன்றிகளினுடைய இழி செயல்களுக்கு அவர் யார் என்பதை வந்து அடையாளம் காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியும், அவர்கள் மேலுள்ள சாக்கடை சேறு எம்மில் படா படாமல் நாங்களே வந்து விலகி செல்வதே வந்து எங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லி, அவர்களினுடைய கொடும் செயல்கள் அவர்களை பெற்ற தாயருக்கும் தந்தையர்களுக்கும் பிறப்புக்கும் அவமான தலைக்குனிவாகும் அப்படின்னு சொல்லி, பாவிகளை பெற்ற பாவப்பட்ட தாய் தந்தையரை கண்ணீரிலிருந்து இயற்கை காக்கட்டும் அப்படின்னு சொல்லி, பெண் பிள்ளைகளை மதிக்க தெரியாத பேய்களின் வாந்திகள் கண்டு அஞ்சுபவள் நான் அல்ல அப்படி என்றும், சலசலப்புக்கு வாழ்வு நெடுகிலும் பார்த்து சிரித்து கடந்து கற்றவள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சில்லறைகள்தான் சலசலக்கட்டும், உறவுகளே எனக்காக வருந்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி, அழுக்குகளை கண்டு காரி உமிழ்ந்து விட்டு கடந்து செல்பவள் நான் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான பாதையில எல்லாருக்குமே வந்து நன்மை நாடும் இனிய பயணத்தை இனிமையாக கடப்பவள், ஊழலும் அற்ப பு புழுக்களுக்கும் வேறு என்ன தெரியும் அப்படி என்று சொல்லி, குட்டைக்குள் குடைந்து குட்டைக்குள் குடைந்து கொண்டு நாரி சாக மட்டும் தெரிந்த சாக்கடை புழுக்கள் மூச்சு முட்டி சாகட்டும் விட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் பயணம் நீண்டது, இது மானிட நன்மைக்கானது, நல்லவர்கள் மட்டும் என்னோடு வருக, அல்லாதோரை குட்டைகள் விழுங்கட்டும், இலட்சிய கடனாற்றும் தாகம் கொண்ட எம் பணிகள் என்றும் உயர்ந்தே சிறக்கட்டும். நிறைவாக, காதல் என்றால் என்ன என தெரியாதவர்களிடம் காதலை பற்றி பேசி பயனில்லை. காதல் என்பது யாரெவர் என பார்த்து உருவாகுவதில்லை. சாதி மத இனம் பார்த்து பேதங்கள் பார்த்து உருவாகுவது அல்ல காதல். காதலை புரியாமல் காமபித்தில் பல பைத்தியங்கள் கருத்துக்கள் என்ற பெயரில் வந்து வாந்தி எடுத்துக்கொண்டு உலாவுகின்றன. பெற்ற தாயை கூட காமவரியால் கடித்து குதறும் நாய் வரிநாய் கூட்டம், அது கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லி, எவருக்கும் யாரை காதலிக்கவும் உரிமையுண்டு, அது அவரவர் தனி உரிமை, அதில் அடுத்தவர் தலையிடவோ கருத்து சொல்லவோ உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்ற தாயாக இருந்தாலும் காதலரை பிரிக்க நினைத்தால் அவள் பேயே அப்படின்னு சொல்லியும், கருத்தொருமித்த அன்பில் கனிந்த காதலர்கள் தம் காதலிற்கு உண்மையாக இருந்தால் அவர்களின் காதலும் காலமெல்லாம் உண்மையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி, காதலெல்லாம் காலமெல்லாம் காதல் வாழட்டும் அப்படின்னு சொல்லியும் அந்த தாயார் வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. உண்மையில அவங்களுடைய வலியை அப்படியே வந்து கொட்டி இருக்கிறாங்க. இங்கே வந்து பல தடைகளை உடைத்துத்தான் ஒவ்வொரு காதல்களும் வெற்றி பெறுகின்றன. ஒவ்வொருவரும் த பல தடைகளை உடைத்து தான் முன்னேறி வருகிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கின்ற இந்த சந்ததி இந்த சந்ததியினுடைய வாழ்க்கை வரலாற்றில் ஒரு பெண் ஆணை திருமணம் செய்து விட்டார் அப்படி என்று சொல்லி சந்தோஷப்படுவதே இங்கே வந்து பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இல்லை, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். கடந்த ஆண்டுகளில் புலம்பெயர் தேசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து இருபத்தாறுக்கும் மேற்பட்ட கலப்பு திருமணங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுக்கு வந்து இதுவரையும் எந்த ஒரு விமர்சனங்களுமோ அல்லது எதிர்மறை கருத்துக்களோ வந்து இடம்பெறவில்லை. அந்த இருபத்தி ஆறு இருபத்தைந்துக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கைகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள், அதே மாதிரி ஜெர்மன் நாட்டினுடைய ஆண் பெண், ஆங்கில நாட்டினுடைய ஆண் பெண், அதே மாதிரி பிரான்ஸில் வந்து ஒரு ஈழத்தமிழ் பெண் வந்து ஒரு பாகிஸ்தான் நபரை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பெண் வந்து பஞ்சாப் ஆணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இப்பொழுதெல்லாம் அதாவது இந்த இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்ற பொழுது வராத இந்த பிரச்சனை இப்பொழுது ஏன் வந்து வந்திருக்கிறது அப்படின்றது வந்து இங்கே பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. வெள்ளையர்கள் என்ற என்ன, கருப்பர்கள் என்ற என்ன பிரச்சனை வர போகிறதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற ஓரின சேர்க்கையான திருமணங்கள் வந்து வெகு விரைவில் வந்து வரப்போகின்றது. அந்த ஓரின சேர்க்கை வருகின்ற ஓரின சேர்க்கையான திருமணங்கள் வருகின்ற பொழுதும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இங்கே இன்னும் எழப்போகிறது. அந்த நேரத்தில் இந்த திருமணம் கலப்பு திருமணமாக இருந்தாலும் ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செய்திருக்கிறார் அப்படின்ற சந்தோஷத்தோடு இந்த திருமணம் செய்த இந்த கணவன் மனைவி அந்த கணவன் மனைவியாகி இந்த காதலர்களை வாழ்த்துவோம். இந்த கலப்பு திருமணம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தரமான கருத்துக்கள் அல்லது நீங்கள் வந்து அவர்கள் மீது வெறுப்பை கொட்டாமல் வாழ்த்துகின்ற கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இது பற்றி அல்லது வேறொரு சம்பவம் பற்றி பேசுகின்றேன். நன்றி, வணக்கம்.